chicken gravy செய்ய போகிறோம். அரை கிலோ சிக்கனில் கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் சேர்த்து ஒரு 100 கிராம் வெங்காயம், 2 பச்சை மிளகா, 2 தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேங்காய் பேஸ்ட்டு அரைக்கணும். அதோட என்னென்ன சேர்த்துனா மிளகு கொஞ்சம், சோம்பு கொஞ்சம், சீரகம் கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கணும் பேஸ்ட்டாக. இப்போ chicken gravy எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. பட்டை, பூ, இலை எல்லாம் போட்டுட்டு சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். சோம்புலாம் வெடிச்சிருச்சு. வெங்காயத்தை போட்டுக்கலாம். பச்சை மிளகாயும் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கருவேப்பிலை ஒரு கொத்து. எல்லாம் நல்லா வதங்கட்டும். பொன்னிறமாக வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கணும். வெங்காயம் பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். பச்சை வாசனை போகிற வரை நல்லா வதக்கிக்கணும். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போயிடுச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. சிக்கனை போட்டுக்குவோம்.
சிக்கன் நல்லா பச்சை வாசனை போகிற வரை சிம்லேயே ஒரு 5 நிமிஷம் வச்சு நல்லா வதக்கிக்குவோம். அப்போ தான் பச்சை வாசனை வராது. ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. சிக்கன் நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் நல்லா வதங்கிடுச்சு. அப்போ தான் கவுச்சி ஸ்மெல் வராது. குழம்பு மிளகாய் பொடி ஒரு 2 ஸ்பூன், தனி மிளகாய் பொடி 1 ஸ்பூன், மஞ்சள் பொடி நான் சிக்கனில் கழுவும் போதே போட்டு கழுவிட்டேன், அதனால் இப்போ போடலை. இது நல்லா வதக்கிக்கலாம். சிம்மில் வச்சுக்கிட்டு அடுப்பை அந்த பச்சை வாசனை போகிற வரை வதக்கிக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். மூடி வச்சிடலாம். சிக்கன் நல்லா வேகட்டும். சிக்கன் நல்லா வெந்துருச்சு. தேங்காயோட சீரகம், சோம்பு, மிளகு சேர்த்து அரைச்சோம்ல அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்குவோம்.
நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இந்த chicken gravy சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். Chicken gravy ready ஆயிடுச்சு. இறக்குறதுக்கு முன்னால் ஒரு கால் மூடி லெமன் புழிஞ்சிட்டு கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம்.